புதிய கல்விக் கொள்கையின்படி CBSE பள்ளிகளில் இந்த ஆண்டு 4 வகுப்புகளுக்கு புதிய பாடப்புத்தகங்கள் வெளியாக உள்ளன. புதிய கல்விக் கொள்கையின்படி CBSE பள்ளிகளுக்கான NCERT பாடப்புத்தகங்கள் மாற்றப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே பாலர் வகுப்பான பால்வாடிகா முதல் 2, 3 மற்றும் 6ஆம் வகுப்புகளுக்கான பாடப்புத்தகங்கள் மாற்றப்பட்டன. இந்த ஆண்டு 4, 5, 7 மற்றும் 8ஆம் வகுப்புகளுக்கு புதிய பாடப்புத்தகங்கள் வெளியாக உள்ளன. இந்த புத்தகங்களில் புதிய சீர்திருத்தங்களின்படி பாடங்களின் அளவு குறைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் புத்தகங்கள் கிடைக்கும் வரை புதிய பாடங்கள் குறித்த அறிமுகத்தை வழங்கும் வகையில் இணைப்பு பாடங்கள் என்ற பிரிட்ஜ் கோர்ஸை நடத்த CBSE அறிவுறுத்தியுள்ளது. 1 லட்சம் ரூபாய் செலவு செய்தால் 20 லட்சம் ரூபாய்க்கு நகை மற்றும் பணத்தை கொள்ளையடிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் திட்டம் என்று செயின் பறிப்பில் ஈடுபட்ட ஈரானிய கொள்ளையன் சல்மான் ஹுசேன் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். சென்னையில் 6 பெண்களிடம் 27 சவரன் நகைகளை பறித்த 23 முதல் 28 வயதுடைய ஈரானிய கொள்ளையர் 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களில் மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்த ஜாஃபர் குலாம் ஹுசேன் என்பவர் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். மற்ற இருவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. அவர்களில் சல்மான் ஹுசேன் என்பவர் கொடுத்துள்ள வாக்குமூலத்தின்படி, எங்களின் பூர்வீகம் ஈரான். அங்கிருந்து எங்களின் தாத்தாக்கள் மகாராஷ்டிரா மாநிலம் அம்புவேலி பகுதியில் அகதிகளாக குடியேறினர். நாங்கள் ஷியா முஸ்லிம்கள். தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளில் ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் வசித்து வருகிறோம். நாங்கள் 5 குழுக்களாக பிரிந்து நகை பணத்தை கொள்ளையடித்து சொந்த ஊருக்கு திரும்புவோம். எங்கள் குழுவில் 20 பேர் உள்ளனர். ஒரு குழுவில் 3 தலைவர்கள் இருப்பர். ஒருவர் போலீசாரிடம் சிக்கிக் கொண்டாலும் மற்ற இருவர் எங்களை வழிநடத்துவர். நான் மத்திய பிரதேசத்தில் வசிக்கிறேன். உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல மாநிலங்களில் கொள்ளையில் ஈடுபட்டுள்ளேன். என் மீது 45 வழக்குகள் உள்ளன. 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் கைதாகி உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ சிறையில் அடைக்கப்பட்டு அதே ஆண்டில் ஜாமீனில் வெளியே வந்தேன். அதிகாலையில் வயதான பெண்களின் நடமாட்டம் அதிகம் இருப்பதால் அவர்களை குறிவைத்தே செயின் பறிப்பில் ஈடுபட முடிவு செய்தோம். எங்களுக்கு விமானத்தில் தப்பிச் செல்லும் பழக்கம் இருப்பதால் செயின் பறிப்புக்கு ஏற்ற இடமாக சென்னையை தேர்வு செய்தோம். நான் ஒரு நாள் முன்னதாகவே சென்னைக்கு வந்துவிட்டேன். சைதாப்பேட்டை, கிண்டி, வேளச்சேரி என பல இடங்களுக்கு சென்று நோட்டமிட்டேன். அந்த இடங்களுக்கான லொகேஷன்களை என்னுடன் கைதான ஜாஃபர் குலாம் ஹுசேன், மிசாம் அம்ஜித்துக்கும் அனுப்பினேன். செயின் பறிப்பில் ஈடுபடுவதற்காகவே 6 மாதங்களுக்கு முன்பே இருசக்கர வாகனத்தை வாங்கினோம். எங்கள் கொள்ளை கும்பலில் நகைகளை உருக்கி விற்பனை செய்ய ஒரு குழு செயல்படுகிறது. அந்த குழுவிடம் ஒப்படைத்துவிட்டால் நகையை எடை போட்டு உருக்குவதற்கு முன்னதாகவே எங்களுக்கு பணத்தை கொடுத்து விடுவர். போலீசாரிடம் சிக்கிக்கொண்டால் எங்களை ஜாமீனில் வெளியே எடுக்கவும் ஒரு குழு உள்ளது. அதில் வழக்கறிஞர்களும் உள்ளனர் என்றும், ஒரு கொள்ளையில் ஈடுபட 1 லட்சம் ரூபாய் செலவு செய்தால் 20 லட்சம் ரூபாய்க்கு நகை பணம் கொள்ளையடிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் திட்டம் என்றும் கூறியுள்ளார். சிம்போனி இசையை அரங்கேற்றம் செய்த இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு தமிழக அரசின் சார்பில் வரும் ஜூன் 2ஆம் தேதி சென்னையில் பாராட்டு விழா நடத்தப்படும் என்று முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். இந்திய கடற்படையுடன் இணைந்து கூட்டு ராணுவ பயிற்சி ஒத்திகை மேற்கொள்வதற்காக 2 ரஷ்ய போர்க்கப்பல்கள் சென்னை வந்துள்ளன. நாட்டின் பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்த பல்வேறு நாடுகளுடன் இந்தியா கூட்டு ராணுவ பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்திய கடற்படை America, Australia, Vietnam, Japan, France, Malaysia என 50க்கும் மேற்பட்ட நாடுகளின் கடற்படையுடன் இணைந்து கூட்டு ராணுவ பயிற்சியில் ஈடுபடுகிறது. அந்த வரிசையில் இந்திய ரஷ்ய கடற்படையினர் நடப்பாண்டு கூட்டு பயிற்சியில் ஈடுபட உள்ளனர். இதற்காக ரஷ்ய கடற்படையின் 2 போர்க்கப்பல்கள் சென்னை வந்தன. இந்திய கடற்படை கப்பல்கள் நாளை சென்னை வரவுள்ளன. ரஷ்ய கடற்படை அதிகாரிகள் மற்றும் வீரர்களை இந்திய கடற்படையின் தமிழகம் புதுச்சேரி பொறுப்பு அதிகாரி சுரதன் மாகோன் முறைப்படி வரவேற்றார். அவர்களுக்கு அணிவகுப்பு மரியாதையும் கொடுக்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் அனைத்து அரசு பேருந்துகளிலும் விரைவில் தானியங்கி கதவு அமைக்கப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கூறியுள்ளார். ராமேஸ்வரம் அருகே பாம்பன் பாலத்தை கனரக சரக்கு கப்பல்கள் கடந்து செல்ல கடலில் கால்வாயை தூர்வாரி அகலப்படுத்த சென்னை IIT குழுமம் ஆய்வு செய்துள்ளது. பாம்பன் கடலில் புதிய தூக்கு பாலம் அருகில் IIT பொறியாளர்கள் குழு கடலில் இரும்பு மேடை அமைத்து 20 மீட்டர் ஆழத்திற்கு துளையிட்டு பரிசோதனைக்கு மண்ணை சேகரித்து வருகின்றனர். இதை சென்னையில் ஆய்வு செய்த பின் ஆய்வறிக்கையை கடல்சார் வாரியத்திற்கு அனுப்புவோம் என்றும் IIT பொறியாளர்கள் தெரிவித்துள்ளனர். பிரிவினைவாத பாதையை புறக்கணித்து மேலும் 2 ஜம்மு காஷ்மீர் பிரிவினைவாத ஆதரவு ஹுரியத் அமைப்புகள் தேசிய நீரோட்டத்தில் இணைந்துள்ளன. கடந்த 25ஆம் தேதி ஜம்மு காஷ்மீர் மக்களின் இயக்கம் மற்றும் ஜம்மு காஷ்மீர் ஜனநாயக அரசியல் இயக்கம் ஆகிய இரு ஹுரியத் குழுக்கள் பிரிவினைவாதத்தை கைவிட்டு தேசிய நீரோட்டத்தில் இணைந்தன. இந்நிலையில் ஜம்மு காஷ்மீர் டெஹ்ரிக் இஸ்டிக்லால் மற்றும் ஜம்மு காஷ்மீர் டெஹ்ரிக் இஸ்டிகமத் ஆகிய இரு ஹுரியத் அமைப்புகள் பிரிவினைவாதத்தை கைவிட்டு பிரதமர் மோடி தலைமையிலான புதிய பாரதத்தின் மீது நம்பிக்கை தெரிவித்து தங்களை தேசிய நீரோட்டத்தில் இணைத்துள்ளன என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார்.